அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழக முஸ்லிம் ஜமாஅத்து மற்றும் SSF daily one ஹதீஸ் கிளாஸ் நம்பர் 2552. புத்திசாலிகளின் இரண்டு அடையாளங்கள். சங்கமிகு சையதுனா அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸ், நபியுல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஷஜ்ஜு அப்துல் கைஸ் என்ற அந்த சொஹாபியிடத்தில் இவ்வாறாக கூறினார்கள். இன்ன ஃபீக ஹசுலத்தைனி, உங்களிடத்தில் நிச்சயமாக இரண்டு காரியங்கள், இரண்டு நற்பண்புகள் உள்ளன. அந்த இரண்டு நற்பண்புகளையும் யுஹிப்புஹுமுல்லாஹ், எல்லாமல்ல ரப்பு சுபஹானஹு வ தஆலா நேசிக்கிறான். அஷஜ்ஜு அப்துல் கைஸ் என்பவர் மிகவும் நற்பண்பிற்கு சொந்தக்காரர். அந்த அற்புதமான ஸ்வஹாபியிடத்தில் இரண்டு பண்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துச் சொல்லி, அந்த இரண்டு பண்புகளும் அல்லாஹ் விரும்பக்கூடிய அற்புதமான பண்புகள் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பண்புகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி கொடுக்கிறார்கள். அந்த இரண்டும் அல் ஹில்மு வல் அனாத்து. அல் ஹில்மு வனாத்து, இந்த பண்புகள் தான் அது. ஹில்ம், ஹில்மு என்றால் பொறுமையாக இருப்பது. எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு பொறுமை வேண்டும். இரண்டாவதாக அவசரப்படாமை. எதையுமே நாம் அவசரப்பட்டு எதையுமே நாம் செய்துவிடக்கூடாது. மற்றுள்ளவர்கள் பேசுவதற்கு நாம் காது கொடுத்து கேட்க நாம் தயாராக வேண்டும். ஒரு விஷயத்தை கேட்டவுடன் அது என்ன ஏது என்பது யோசிக்காமல் அவசரப்பட்டு அதில் ஒரு முடிவுக்கு வரவும் கூடாது. யோசித்து அதன்படி புத்திசாலித்தனமாக நாம் செயல்பட வேண்டும். பொறுமை, அவசரப்படாமை, இந்த இரண்டும் மனிதனை ஒருபோதும் அவனுடைய விஷயத்தை கவலைக்குள்ளாக்கி விடாது. பொறுமையுள்ளவன் பூமியை ஆளுவான் என்று சொல்லுவார்கள். அவசரப்படாமல் இருப்பது அவனுக்கு நிச்சயமாக நன்மை மட்டுமே தரும். அதே போன்று அவன் எந்த ஒரு தீர்மானத்தை எடுக்கின்ற பொழுதும் அனுபவசாலிகளிடத்தில், அறிஞர்களிடத்தில் அவன் சற்று முஷாவர செய்வதும் ஆலோசனை செய்வதும் மிக நன்கு என்று எல்லோரும் அவரவர்கள் ஒவ்வொன்றாக தீர்மானித்து எவ்விதமான ஒரு பொறுமையும் காக்காமல் அவசரப்பட்டு கொண்டு எடுத்து தீர்மானிக்கின்ற அந்த தீர்மானங்கள் தான் மிகப்பெரிய பாதாள குழியிற்கு அவர்கள் சென்று விழுந்து விடுகிறார்கள். ஒரு சில நேரங்களில் தங்களுடைய வாழ்க்கையையே அவர்கள் தொலைத்து விடுகிறார்கள். ஒரு நிமிடம் சற்று பொறுத்து நாம் யோசித்து செயல்பட்டிருந்தால் எத்தனையோ காரியங்கள் நமது மிகவும் முன்னேற்றத்தின் பாதையில் கொண்டு சென்றிருக்கலாம். ஆக மொத்தத்தில் குடும்ப விஷயமாகட்டும், அல்லது தொழிலாகட்டும், அல்லது குடும்ப உறவுகளை சேர்ப்பதிலாகட்டும், நட்பாகட்டும், இப்படி எதுவாக இருந்தாலும் பொறுமையும் அவசரப்படாமையும் நமக்கு மிகவும் அவசியம். அந்த இரண்டு பண்புகளையும் அல்லாஹு நேசிக்கக்கூடிய பண்புகள். அல்லாஹு தாலா நம்ம எல்லோரையும் பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹதீஸை முஸ்லிம் ஷெரீஃபில் 17வது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.